இன்றைய நாங்கள் அன்னைக்கு சாப்பிட வந்திருக்கிறோம். எங்கள்ட ஸ்பான்சர் இவர் சர்க்கரை.
சர்க்கரை.
ஓசி சாப்பாடு.
ஓசி சாப்பாட்டுக்கு டீம் ஒன்று வந்து.
ஆனா இவர் புதன்கிழமையிலே மரக்கறியான் சாப்பிடுவேன். அவர் மச்சம் சாப்பிட்ற இல்ல, அவர் தீவிர பக்தன்.
மரக்கறி முரளி.
மரக்கறி.
அவர் ஐயர் புள்ளிய கல்யாணம் அப்புறம் மரக்கறி கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கொண்டு சார்.
தன்னை தானே செதுக்குகிறார்.
அப்படியே முரளி சொல்லுங்க முரளி.
இன்றைய நாங்கள் சாப்பிட போகிற சாப்பாடு உங்களுக்கு காட்ட போகிறோம். யாராவது புதுசாக நீங்கள் வந்திருந்தீங்கன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இவர்தான் சிம்பு, சிம்பு அழைக்கிறார்.
சூர்யா, சூர்யா.
சூர்யா.
இவர் தான் எங்களை யூடியூப் இந்த ஓனர். இந்த யூடியூப்பில் வர வருமானத்தில் நாங்கள் ஒரு நாளும் இனி சாப்பாடு தான்.
அந்த எல்லாரும் ஒரு நாள் சாப்பாடு. ஒவ்வொரு சனி ஞாயிறு நாங்கள் வீக்கிரியில் போய் சாப்பிட்றது.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பாடு வேற விட்டுட்டு மிச்ச காணொலியை தொடருவோம். முதலாவது எங்களுக்கு இன்றைக்கு சாப்பிட்றதுக்கு naan ரொட்டி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு கணக்கு ராயப்பா சாதம் மாதிரி தான்.
naan ரொட்டிக்கு எங்களுக்கு கிரேவியும் வந்திருக்கு. என்ன கிரேவி? சுட சுட kothu ரொட்டி வந்திருக்கு. இது சிக்கன் kothu.
இது என்ன masala? Chicken masala.
Butter chicken masala.
Butter chicken masala.
Butter chicken masala. இந்த இதை சாப்பிட போகிறது வர்றான்.
தனியாக சாப்பிட போறேன்.
உங்களுக்கு ஐஎல்டிஎஸ்க்கு ஆட்கள் சேர்றது வேணும்னா கான்டாக்ட் பண்ணலாம்.
அவர் தான் விளம்பரத்தை செயல்படுத்தக்கூடிய.
மிக்ஸ் நாசி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
சோடா வேற இல்லை.
கம கம கம.
என்னது?
போட்டோ ஒன்று எடுக்கல. இது என்ன, இது என்ன?
வந்த உடனே தொடங்கிட்டார் இறால பொறுக்கி சாப்பிட்றது.
இதில் இல்லை, வைங்க போட்டோ.
சிக்கன் நாசி.
ஓகே, நான் இதில் வைங்க போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து.
ஓ, இன்னொரு பிளேட் தான். ஆ, வேண்டாம் வேண்டாம். ஒன்றுதான்.
சரி, எங்களோட டீம் வலிக்கிட்டுது இன்றைக்கு சாப்பாட்டுக்கு.
இன்னைக்கு ஒரு பிடி.
இன்றைக்கு ஒரு பிடி.
இது முறிவு தான்.
ஒரு புடி.
இவரே கொஞ்சம் வீடியோவில் வர வைக்கும்.
ஆறு.
முகத்தை காட்ட மாட்டார், பொம்பளை பிள்ளைகள் மாதிரி கண்ணை மூடி கொண்டிருப்பார்.
வேற யாரும் பார்த்து கண்ணு வைக்கிறேன்றாரு.
கண்ணு ஏற்கனவே வச்சுட்டாளாடாப்ப பிரச்சனை இல்லை.
இல்லையா? ஏதாவது சொல்லி எடுத்தாலும்
என்ன?
ஆ. இது பார்க்காம
பெரிய பக்கம்.
எனக்கு சாராய மாதிரியான ஒன்று.
எப்படி அதான் பார்க்குறேன் பாருங்க.
சிக்கன் ரைஸ்.
இதுனா
முதல் படி கேமராக்கு, ரெண்டாவது படி வாய்க்கு.
அவ்வளோ ஒரு புடி புடி ஒரு
சக்கரை சக்கரை கரண்டியா இருந்தவனெல்லாம் வாயால் எடுக்க போட்டு.
கரண்ட் இல்லையா?
கரண்டி உனக்கு என்ன தெரியும்? கரண்டி எப்போ கரண்டியை கண்ட நீ? இவர் கரண்டியெல்லாம் சாப்பிடுவாராம்.
எதிர்பார்க்கல. எவ்வளோ இல்லை.
கரண்டி என்ன கையாலாம்
கையால சாப்பிடுவோம் நாங்கள்.
எத்தனை அடிக்கிறேன்டா?
ஓகே, நல்லா இருக்கிறது.
வடியாட வடியண்டாப்பா.
நீங்கள் வாங்க, எல்லாம் ட்ரை பண்ணலாம்.
நீங்கள் நார்மலாகவே கதைக்கலாம். உங்கள்கிட்ட கதை கதைக்கிற நன்றாக இருக்கிறது.
மிக மிக நன்றி.
என்னத்தை என்னத்தை போடுகிறது?
என்ன சார்? ஓகேடா.
கிருத்தி, இதையும் ட்ரை பண்ணுவோம்.
கொத்து டேய், எடுங்கடா.
ஏன்னா நீங்கள் சமூகம் மாதிரி ஒரு மீடியா தொடங்கக்கூடாது?
சம்பவம் மாதிரி சக்கரை அதான் சொன்னான், சர்க்கரை
இங்கே கிரேவி நல்லா இருக்கணும். நான் முதல்ல சாப்பிட்டேன்.
கேட்குறேன்.
கிரேவி இருக்கு.
தொடங்கன்னு சொல்லி சர்க்கரை தொடங்குறானுங்க.
நல்லா இருக்கும்.
நல்லா வீட்டுக்கு வந்து சாப்பிடலாம்.
சமூகம் மாதிரி தொடங்க கேட்குறேன். ஏன்?
அவனுக்கு சமூகமே இருக்கு பேர் என்ன?
முடிஞ்சாங்க எடுக்கிறேன். அவ அப்படி ஆளாகி.
அப்படி
ஐயர்.
பார்த்தா ஐயர் பிள்ளை மாதிரி தெரியல.
அப்ப சைவமா இருக்கு.
சைவம்
ஐயர்
சைவம் அப்ப துறவி சைவமோ இல்லாட்டி
வல்ற கோயிலுக்கு சம்மந்தப்பட ஐயர். அதே மாதிரி ரத்னம் டக்குன்னு இருக்கும்.
அண்டையான மந்தியோல டக்குண்டு போச்சு. அதனால மெல்ல தான் பண்ணுவேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வெட்டியே உங்கள்கிட்ட சாப்பாட்டை முடிச்சிட்டோம்.
இல்லை, சொல்லுவேன்.
ஒரு புடி.
ஒரு புடி.
ஒரு புடி.
பாட்டிக்குரிய ஆள்கள்.
இது என்ன துண்டு?
பார்க்குற எல்லாரும் மறக்காம எங்கள்கிட்ட யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe.
இது போன்ற மேலும் பார்க்கறதுக்கு நீங்க பெல் பட்டன் அமர்த்த மறக்காத.
அதான் இனிமேல் தொடர்ந்து ஒரே பெம்பல் காணொலிகளை வந்து கொண்டிருக்கும். உங்களுக்கு மறக்காம பாருங்க, ஃபன் பண்ணுங்க.
நாங்க திருப்பி நாளைக்கு புயலை எடுக்க போறோம், மிஸ் பண்ணாம பாருங்க.
அதோட அடுத்த கிழமை ஜதுன்ற பாட்டியும் இருக்கு.
அதுக்கு கட்டாயம் வாங்க. ஆனா எப்பன்னு சொல்ல மாட்டேன்.
அதில் பெரிய பெம்பல் இருக்கு, படிகள் வாங்க, என்ஜாய் பண்ணுங்க.
நிமிர்ந்து நடந்து போ.
எங்களோட டீமோட சேர்ந்து நீங்களும் இணைந்து கொள்ளுங்க. யூடியூப் வருமானத்தில் எங்களோட சப்ஸ்கிரைபர்
நாங்க சில பல உதவிகள் செய்ய இருக்கிறோம்.
பாட்டிகள் வைக்கிற இருக்கிறோம். எல்லாருக்கும் சாப்பாடா. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. Okay, bye friends.
ஒரு ஆளோட சத்தம் கேட்குது.
Okay, bye friends, bye. Thanks Mayur.
ஓகேடா.
ஓகே.
மயூரன் என்கின்ற சர்க்கரை.